Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. அப்படியே கீழே இருக்கிற ஹைப் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ள போகலாம். ஸ்டார்டிங் சீன்ல நம்மளோட சீமாவை தான் காட்டுறாங்க. அவ வந்து பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் அவார்டு வந்து ஷாருக் கான் கையால வாங்கியிருப்பா. அதை வந்து நியூஸ் பேப்பர்ல போட்டோவா புடிச்சு போட்டிருப்பாங்க. இதை வந்து வீட்டுல இருக்கிற அப்பா பார்த்தா பெரிய பிரச்சனையாயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு அத்தைக்காரி அந்த தெருவுல இருக்கிற எல்லா நியூஸ் பேப்பரையும் வாங்கிடுறா. அதை எல்லாத்தையும் பக்கத்து வீட்டு பையன் எடுத்துட்டு வந்துட்டு இருக்கான். அப்ப வந்து சீமாவோட அப்பா மேல மோதிடுறா. அப்ப எல்லா நியூஸ் பேப்பரும் கீழே விழுந்துருது. அங்க இருக்கிற சீமா, ரோஹிணி எல்லாருக்குமே பயங்கரமா ஷாக் ஆகுது. ஐயோ அப்பா பாத்துருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நல்ல வேளை கரெக்டா அந்த பையன் வந்து தடுத்துடுறான். அங்கிள் தெரியாம மோதிட்டேன், சாரி அங்கிள் அப்படின்னு. ஏ என்னடா உன் கையில என்ன இவ்வளவு நியூஸ் பேப்பர் இருக்கு, காலையில இருந்து ஒரு நியூஸ் பேப்பர் கூட என்கிட்ட கிடைக்கல, நீ என்ன இவ்வளவு தூக்கிட்டு போற அப்படின்னு கேட்க, ஐயோ இது வந்து பழைய நியூஸ் பேப்பர் அங்கிள், நான் வந்து இந்த மாதிரி ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின்ஸ் எல்லாம் அதிகமா தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் வாங்கிட்டு போறேன், மத்தபடி வேற ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்ல உடனே இது கேட்டு அவருக்கு பயங்கரமா ஆச்சரியமா இருக்கு. என்னப்பா நீ சரியா படிக்க கூட மாட்ட, உனக்கு ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து ஆன்சர் தெரியணுமா என்ன, ஆஹ் நம்புற மாதிரி தான் இருக்கு, சரி சரி படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சிடுறாரு. இங்க வீட்டுல எல்லாரும் காட்டுறாங்க, அப்பாடா தப்பிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெருமூச்சு விட இங்க அப்பா காரர் வந்து குறுக்கையும் நெடுக்கையும் நடந்துட்டு இருக்காரு. உடனே என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்டா காலையில இருந்து ஒரு நியூஸ் பேப்பர் கூட படிக்காம இந்த நாளே ஓட மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்காரு. அப்ப அந்த பக்கத்து வீட்டுக்கார பையன் வந்து அங்கிள் உங்களுக்காக நியூஸ் பேப்பர் கொண்டு வந்துட்டேன் இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறான். இதை பார்த்து அங்க இருக்கிற டோட்டல் ஃபேமிலியுமே அப்படி ஷாக் ஆகுது. சீமா பயந்து நடுங்கிட்டு நிக்கிறா. ரோஹிணிக்கு வந்து கோவமா வருது, இவனுக்கு என்ன பைத்தியமாங்கிற மாதிரியே பாத்துட்டு இருக்கா. அதோட அப்பா காரர் அது எல்லாத்தையும் ஓபன் பண்ணி பாத்துட்டு இருக்காரு. அப்போ வந்து என்ன ஷாருக்கான் கூட ஒரு பொண்ணு நிக்கிறாளே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் பாக்குறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா தான் தெரியுது அந்த சீமாவோட போட்டோவை வந்து ஃபேஸை மட்டும் கட் பண்ணிட்டு வேற ஒரு பொண்ணோட ஃபேஸை வந்து ஒட்டியிருப்பான்னு போல. சோ அதனாலதான் இந்த பக்கத்து வீட்டு பையன் வந்து தைரியமா வந்து கொடுத்துருப்பான் இருக்கிறா. அப்பதான் அவங்களுக்கு எல்லாருக்குமே நிம்மதியாவே இருக்கு. சரி இந்த பிரச்சனை முடிஞ்சிச்சுன்னு பார்த்தா கொஞ்ச நேரம் கழிச்சு அப்பாக்காரரோட ஃப்ரெண்டு வந்துடுறாரு. ஏன் இந்த பாருடா எவ்வளவு பெரிய ஆளு ஷாருக்கான் பக்கத்துல நிக்கிறான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து காட்டுறாரு. உடனே சீமா பயப்படுறா, நம்மளதான் காட்டுறாரோ அப்படின்னு சொல்லிட்டு உடனே அதை ஓபன் பண்ணி பார்த்தா அது வந்து அவரு தான். சோ பாத்தியா நான் வந்து நிக்கிறேன், நான் நியூஸ் பேப்பர்ல எல்லாம் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாரு. அந்த ஷாருக்கான் பக்கத்துல ஒரு ஓரமா அவர் நிப்பாரு. அதை பார்த்துதான் இவர் பெருமடிச்சிட்டு இருக்காரு. உடனே ரோஹிணி சொல்றா, பரவாயில்லையா அங்கிள், பெரிய ஆளாயிட்டீங்க, நியூஸ் பேப்பர்ல எல்லாம் வரீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவரை ஓட்டிட்டு இருக்கா. இங்க அப்படியே பரத்வாஜ் வீட்டுலதான் காட்டுறாங்க. நம்மளோட பாட்டிமா வந்து அப்படியே ஸ்டைலா வந்து என்ட்ரி ஆகுது. அப்படியே அதை பார்த்த உடனே அந்த ரோட்ல இருக்கிற எல்லாருமே வந்து பாட்டி வந்துட்டாங்க வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து நிக்கிறாங்க வாசல்ல. அதே சமயம் வீட்டுல இருக்கிற எல்லாரும் இவங்களை பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிறாங்க. இங்க இவங்க வச்சதுதான் சட்டங்கிறது பார்த்தாலே நல்லா தெரியுது. இங்க அப்படியே சீமா வீட்டுலதான் காட்டுறாங்க. சீமாக்கா வந்து கல்யாணம் ஆக போது பொண்ணு பார்த்துட்டு போன செய்தி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் வந்துட்டு பேசிட்டு இருக்காங்க. ஆமா, எப்ப கல்யாணம், எப்ப நிச்சயம், என்ன உங்க பொண்ணுக்கு போட போறீங்க, பெரிய குடும்பமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேள்விக்கு மேல கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப இவங்களும் வந்து எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டு இருக்கும் போது அப்ப அவங்க சொல்றாங்க, இவங்க வந்து பெரிய இடத்தை தானே பார்த்திருக்கீங்க, அதுக்கு பாதியாவது நீங்க வந்து இந்த மாதிரி வரதட்சணை கொடுக்கணுமே, அதெல்லாம் உங்களால பண்ண முடியுமா, நீங்களாம் மிடில் கிளாஸ் ஃபேமிலி தானே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல அப்பா அந்த இடத்துக்கு வந்து அப்பாக்காரரு வந்துடுறாரு. அதோட எல்லாரும் அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. இதை கேட்டதுல இருந்து அப்பாக்காரருக்கு மனசே சரியிருக்காது. ஏன்னா வந்து பரத்வாஜ குடும்பங்கிறது பெரிய குடும்பமாச்சே, நம்மளோட பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா நிறைய சீர்வரிசை செய்யணுமே, அதுக்கெல்லாம் வந்து என்கிட்ட காசு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாரு. நம்மளுக்கு கஷ்டம்னா என்ன பண்ணுவோம், நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ்ட தான் ஷேர் பண்ணுவோம். அதே தான் அவரும் பண்றாரு. அவரோட ஃப்ரெண்டான திவாகருக்கு கால் பண்ணி பேசிட்டு இருக்காரு. என்னடா என்னாச்சு, உன் குரலே சரியில்லையே அப்படின்னு கேட்டா, இல்லப்பா இந்த மாதிரி வந்து என்னோட பொண்ணுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம்ல, சோ அப்படி இருக்கும்போது அவளுக்கு நான் வந்து நகை நட்டு எல்லாமே செய்யணுமே, இதுக்கெல்லாம் என்கிட்ட காசு இல்லையே, நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல, ஏதாவது வழி பண்ணணும், கடன் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் பேசிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே தூரத்துல இருந்து சீமா கேட்டவளுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அதோட ரூம்ல வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அவளும் அப்பாவும் ஒண்ணு அந்த போட்டோவை வச்சுக்கிட்டு, அப்பா நான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பொண்ணாவே இல்ல, ஆனா நீங்க எனக்காக எவ்வளவுதோ யோசிக்கிறீங்க, என்னை மன்னிச்சிருங்கப்பா, உங்ககிட்ட நிறைய விஷயத்த நான் மறைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கா. அப்பா அந்த இடத்துக்கு வந்து அத்தைக்காரி வந்துடுறா. என்னாச்சு சீமா, ஏன் அழுற அப்படின்னு கேட்டா, இல்ல அத்தை, நான் வந்து என்னோட அப்பாவுக்கு நல்ல பொண்ணாவே இல்ல, அவரை நான் ஏமாத்துறல, நான் ஒரு சீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறா. உடனே வந்து அவங்க ஆறுதல் சொல்றாங்க, அந்த பாருமா இப்பெல்லாம் நீ அழாத, நீ வந்து இந்த உலகத்திலேயே ரொம்ப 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 நல்ல பொண்ணு, உன்னோட அப்பா உன் மேல எந்த அளவுக்கு அன்பு பாசமா வச்சிருக்கானோ அதே அளவுக்கு நீயும் வச்சிருக்க, நீ இதை பத்தி எல்லாம் எதுவும் யோசிக்காதம்மா, இதெல்லாம் வந்து நடக்கும் போது நம்ம கண்டிப்பா அவங்க கிட்ட எல்லா விஷயத்தையும் நம்ம சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஆறுதல் சொல்லிட்டு அவங்களும் கண்ணு கலங்க தான் செய்யறாங்க. அதோட இங்க வந்து வீட்டுல காட்டுறாங்க, பாட்டி வந்து அவங்களோட ஃப்ரெண்ட வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ ஆமா பிரேமுக்கு தான் வந்து பொண்ணு பார்க்க போனீங்க, என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்டா, அந்த பொண்ணு பார்க்க நல்லா தான் இருக்கு, குடும்பமும் நல்லா இருக்கு, ஆனா என் மனசுக்கு ஏதோ ஒண்ணு பட்டுட்டே இருக்கு, பொண்ணு வந்து காட்டுறதுக்கு ரொம்ப லேட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி புலம்பிட்டு இருக்காங்க. அப்பதான் இங்க அவங்களுக்கு வந்து கால் வருது. சீமாவோட அப்பாவோட ஃப்ரெண்ட் இருக்கார்ல, அவர் தான் வந்து கால் பண்ணிருப்பாரு. உடனே வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. என்னாச்சு, நேத்து பொண்ணு பார்த்துட்டு போனீங்க, வீட்டுக்கு போயிட்டு சொல்றோம்னு சொன்னீங்க, இது வரைக்கும் எதுவுமே சொல்லல, எங்க வீட்டு பொண்ணு உங்களுக்கு பிடிச்சிருக்கா, என்ன ஏது என்ன இருந்தாலும் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கும் போது இவங்களும் சொல்றாங்க. உடனே வந்து போனை வந்து கட் பண்ணிடுறாங்களா. அதுக்கப்புறம் என்னாச்சு ஏதாச்சும் ஏதாச்சும் சொல்லிட்டு எல்லாம் பதட்டமா கேக்குறாங்க. அவதான் வந்து ஃப்ரெண்டுக்காரர் சொல்றாரு, இந்த மாதிரி நம்ம சீமாவா அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சு போச்சா, ஆனா வந்து அவங்க டைம் கேக்குறாங்க, அவங்களோட பேரன் பிரேம் வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க முடிவை சொல்லுவாங்களாமா, அது வரைக்கும் வெயிட் பண்ண சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோம்னா அங்க இருக்கிறவங்க எல்லாரோட ஃபேஸுமே ரொம்ப சுருங்கி போயிடுது. என்னடா அது இப்படி சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு.
அதோட வந்து இங்க அத்தைக்காரங்க சீமா ரோக்மி எல்லாரும் சேர்ந்து ஒரு பிளான் போடுறாங்க. இந்த மாதிரி வந்து பாட்டிட்ட நம்மளே வந்து கால் பண்ணி பேசலாம், சீமா நீ பேசு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அவளுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல, என்ன சொல்லிட்டு இருக்கீங்க, நான் எப்படி அவங்க கிட்ட பேச முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா. இல்ல நீ பேசிதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பரை போட்டு கொடுத்து பேச சொல்றாங்க. காலும் போகுது. அங்க பார்த்தா வேற ஒருத்தவன் தான் வந்து எடுக்கிறான். அவன் யாரு அப்படின்னா அந்த வீட்டுல வந்து கருணா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்னு ஒரு மருமக இருப்பாங்க, அவங்களோட புள்ளதான் இவன். சோ அவன் வந்து பேசும்போது எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க ஒருவேளை பிரேம் தான் பேசுறாரு போல, அக்கா பேசு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்து சீமா என்ன பேசுறதுன்னு தெரியாம நாங்க ஆசிரமத்துல இருந்து பேசுறோம், இந்த மாதிரி பாட்டி வந்து இந்த மாதிரி வந்து பணம் கொடுக்கறதா சொன்னாங்க, சோ இருந்தா வந்து கொடுங்க, இந்த இதான் அட்ரஸ் அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிருவாளா. உடனே அங்க இருக்கிறவங்க எல்லாம் திட்டுவாங்க, என்னடி நீ அவன் பிரேம்கிட்ட வந்து பேச சொன்னா இப்படி சொதப்பிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு இருப்பாங்க. இங்க அப்படியே பரத்வாஜ் வீட்டுலதான் காட்டுறாங்க. பாட்டியோட ஹஸ்பண்டுக்கு நினைவு நாள் போல, சோ அதனால பூஜை எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப வந்து காலிங் பெல் அடிக்கிற சவுண்டு கேக்குது. எல்லாரும் போய் பாக்குறாங்க. பார்த்தா அங்க நம்மளோட பிரேமோட என்ட்ரி. இவர் தான் நம்மளோட ஹீரோ, சீமாவோட வருங்கால கணவர். எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க, பிரேம் வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஹக் பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷமா சிரிச்சு பேசிட்டு இருக்கான். பின்னாடி திரும்பி பார்த்தா அவங்க எல்லாருக்குமே பயங்கர ஷாக்கு. ஒரு பொண்ணு வந்து இருக்கா, அவளோட நெத்தியில குங்குமமும் கழுத்துல தாலியும் இருக்கு. உடனே எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க, பிரேம் வந்து கல்யாணம் பண்ணி தான் இந்த பொண்ணை கூட்டு வந்திருக்கான் போல, இவனுக்கு போய் நம்ம பொண்ணு பார்த்துட்டு சுத்திட்டு இருந்தோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமும் வருத்தமும் படுறாங்க. உடனே வந்து பிரேம் சொல்றான், இவளை வந்து நான் சொல்ல மறந்துட்டேன், இவ பேரு சாக்ஷி, சாக்ஷி இதான் என்னோட குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி, அம்மா, அப்பா, அவர் டோட்டல் ஃபேமிலி எல்லாத்தையுமே இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்கான். உடனே வந்து பிரேம் சொல்றான், நீ இந்த மாதிரி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க அப்படின்னு சொன்னோன்னா அந்த பொண்ணு வரா. டக்குன்னு வந்து பாட்டி அங்கேயே நில்லு, இதுக்கப்புறம் ஒரு அடி கூட நீ இந்த வீட்டுல வந்து எடுத்து வைக்க கூடாது, என் குடும்பம் வந்து ரொம்ப பாரம்பரியமான குடும்பம், அப்படி இருக்கும்போது இந்த திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணிட்டு வந்தவங்களுக்கு எல்லாம் இந்த வீட்டுல இடம் இல்லை, இங்க இருந்து வீட்டை விட்டு வெளில போங்க அப்படிங்கிற மாதிரி கோவமா கத்த உடனே பிரேம் வந்து மன்னிப்பு கேட்கிறான். பாட்டி மன்னிச்சிடுங்க, உங்களோட வருத்தம் எனக்கு புரியுது, என்னோட சுச்சுவேஷன் அப்படி இருக்கு, வேற வழியே இல்ல, தயவு செஞ்சு எங்களை ஏத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கான். உடனே இங்க இருக்கிற எல்லாருமே வாய்க்கு வந்தபடி பேசுறாங்க, உன் மேல இவ்வளவு நம்பிக்கை வச்சோம் இப்படி பண்ணிட்டே ஏமாத்திட்டே அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா இது நம்ம சீமாவோட வருங்கால புருஷனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஷாக்கா இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு ஷாக் ஆனா மறக்காம கீழே வந்து ஷாக்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். பாய்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.